முழுமையான வேளாண் தகவல் துறை. வேளாண் விண்வெளியில் அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். இந்த துறையில் நாங்கள் பயிர்களில் கலப்பு உரங்களின் முக்கியத்துவம் பற்றி அறிந்து கொள்வோம். இதுவரை நாங்கள் அதை பகுதிகளாக பிரித்துள்ளோம். என்பிகே ஒரு பகுதி, சிஎம்எஸ் ஒரு பகுதி, சுவடு உலோகங்கள் மூன்றாம் பகுதி. எனவே சில பகுதிகளில் இதை பற்றி பேசினோம். தற்போது மீண்டும் இவை பற்றி ஒரு அத்தியாயம் உருவாக்கப்பட்டுள்ளது. பல விவசாயிகள் என்னிடம் கேட்கிறார்கள், ஐயா, அனைத்து வகையான உரங்கள், இயற்கை உரங்கள் மற்றும் ரசாயன உரங்கள் அனைத்தையும் ஒன்றாக நிலத்தில் எவ்வாறு பயன்படுத்துவது? இதை பற்றி ஒரு அத்தியாயத்தை உருவாக்குவேன். அதனால் எளிதாக நீங்கள் அதை பார்க்கலாம், மீண்டும் மீண்டும் பார்க்கலாம். ஒரு காணொளியில் சுருக்கமான விளக்கம் கொடுங்கள். ஏற்கனவே உங்கள் வீடியோக்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆனால் ஒரே வீடியோவில் இவை அனைத்தையும் பற்றி சுருக்கமான விளக்கத்தை தரவும். இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் நாம் எப்போது வேண்டுமானாலும் நினைவில் கொள்ளலாம். உங்கள் அனைவருக்காகவும் நீங்கள் கேட்டீர்கள். நிலத்தை எவ்வாறு தயாரிப்பது மற்றும் இயற்கை உரங்களுடன் ரசாயன உரங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதனை சுருக்கமாக விவாதிப்போம். முக்கியமாக முதலில் நாம் வாழ்வின் அடிப்படை கூறுகளை அறிந்து கொள்ள வேண்டும். கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் மண்ணில் கார்பன் அடிப்படையிலான செறிவூட்டப்பட்ட உரங்களை பயன்படுத்த வேண்டும். மண்டபத்தில் விலங்கு செல்வம் வெகுவாக குறைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் பத்து டன் கால்நடை உரங்களை பயன்படுத்த வேண்டும். அந்த அளவு கிடைக்கவில்லை. ஆம் எனில் ஒவ்வொரு ஆண்டும் பத்து டன் கால்நடை உரங்களை சேர்க்கவும். உங்களிடம் அது இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது குறைந்த அளவு அதிக பயனுள்ள செறிவூட்டப்பட்ட உரம் அதை தயாரிப்பது என்பது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் ஐநூறு கிலோ நன்கு பசுவின் சாணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பத்து டன் சாணம் இருந்தால் இருபது ஏக்கருக்கு போதுமானது. ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் என்றால் பத்து ஏக்கருக்கு பத்து டன் மாட்டு சாணம் இட வேண்டும். அது கிடைக்காது. ஆனால் நுட்பமான உரையில் உரம் தயாரிப்பது எப்படி என்று நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் அதை தயார் செய்ய வேண்டும். ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கிலோ மக்கிய மாட்டு சாணத்தை எடுக்கவும். இதில் ட்ரைகோடெர்மா விரிடி பத்து கிலோ, சுடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிலோ முதல் ட்ரைசோபியம் போன்ற கரிம உரங்கள், அசிட்டோபாக்டீரியா, நைட்ரோமோனாஸ், பாஸ்பரஸ் கரைக்கும் பாக்டீரியா, பொட்டாசியம் திரட்டும் பாக்டீரியா இவை அனைத்தையும் கலந்து இருபது கிலோ எடுத்து ஐந்து கிலோ வெல்லம் எடுத்து நன்றாக அரைத்த பின் ஒரு ட்ரம்மில் எடுத்து போதுமான அளவு தண்ணீர் சேர்த்து அனைத்தையும் போடவும். அது ட்ரம்மில் அனைத்து கரிம உரங்களையும் ஒரு ட்ரம்மில் போட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஊற வைக்கவும். அதன் பிறகு அதை ஒரு தொட்டியிலோ அல்லது ஒரு பெரிய மரத்தின் நிழலிலோ வைத்து அழுகிய மாட்டு சாணத்தை ஐநூறு கிலோவுக்கு மேல் அடுக்கி வைக்கவும். அதன் மேல் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ட்ரம்மில் வைத்திருந்த கரைசலை ஒரு குவளையில் தெளிக்க வேண்டும். அதன் மேல் மீண்டும் ஒரு முறை அடுக்கடுக்கான மாட்டு சாணத்தை தூவி திரவத்தை முழுமையாக தெளிக்க வேண்டும். இது மிகவும் மெல்லியதாக இருக்கக்கூடும். இப்படி கையால் பிடித்து விழக்கூடாது. அதுபோல கலந்துவிட்டு இப்படி ஒரு சாக்கு மூட்டையால் மூடுவது. அதன் மீது மீண்டும் தண்ணீர் தெளிக்க வேண்டும். காய்வதற்கு முன் ஒவ்வொரு நாளும் தண்ணீர் தெளிக்க கூடாது. அதனால் அது காய்ந்துவிடும். இது பத்து நாட்களுக்கு செய்யப்பட வேண்டும். இந்த ஐநூறு கிலோகிராம் நீங்கள் தயாரித்தவை பத்து நாட்களுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்த செயற்கை உரம் அல்லது கரிம உரம் அல்லது உயிர் கட்டுப்பாட்டாளர்களை கொண்ட உரமாக மாற்றவும். இந்த ஐநூறு கிலோவை ஒவ்வொரு வருடமும் பயன்படுத்தினால் மிகவும் பலன் கிடைக்கும். உங்கள் நிலம் மிகவும் வளமாக மாறும். வயலில் எவ்வளவு மாற்றம் ஏற்படும் என்பதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இந்த செயல்முறையின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் ஏக்கருக்கு ஐநூறு கிலோ பயன்படுத்தப்படுகிறது. இதனால் முக்கிய அடிப்படை கூறுகளின் கிடைக்கும் தன்மை அதிகரிக்கிறது. உங்கள் நிலம் நன்றாக இருக்கும், தயாராக இருக்கும். இப்படியே வருடம் முழுவதும் செய்ய வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் அவுனி நாற்பது கிலோ கொண்ட ஒரு மூட்டையில் இந்த நாற்பது கிலோவில் இருபது கிலோ கரிம உரம் உள்ளது. இதில் இரண்டு மூட்டைகளை எடுத்து, அதாவது நாற்பது கிலோ கொண்ட இரண்டு மூட்டைகளை எடுத்து மூன்று முதல் நானூறு கிலோ கால்நடை உரம் எடுத்து அவுனி இதையும் கலந்து இந்த கலவையில் பத்து கிலோ ட்ரைகோடெர்மா விரிடி சுடோமோனாஸ் சேர்த்து நாற்பது மணி நேரம் கழித்து நான் முன்பு சொன்னது போல் கலவையை உருவாக்கவும். இதை செய்வதன் மூலம் தனித்தனி இயற்கை உரங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. சந்தையில் கிடைக்கும் இரண்டு மூட்டை அவுனி முன்னூறு முதல் நானூறு கிலோ கால்நடை உரத்துடன் இவை இரண்டையும் கலந்து பத்து கிலோ ட்ரைகோடர்மா விரிடி பத்து கிலோ சுடோமோனாஸ் ஃப்ளோரசைன்ஸ் மிக்ஸ். இது ஃப்ளிக் என்ற பெயரில் சந்தையில் கிடைக்கிறது. பிரதிபா பயோடெக் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க செய்கிறது. இந்த விஷயத்தில் உங்களுக்கு உதவ இந்த கரிம உரங்கள் மற்றும் உயிரியல் கட்டுப்பாட்டாளர்கள் அரசாங்கத்தின் விலையில் நிவாரணம் வழங்குகிறார்கள். சில அரசு நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கும் விலையை பார்க்கிறேன். கிலோ நூறு முதல் நூற்றி ஐம்பது வரை விற்கிறது. டிராகோடர்மா விரிடி, சுடோமோனாஸ் ஃப்ளோரசன், டிராகோட்ரிச் மற்றும் ஃபிளிக் என்ற பெயரில் சந்தையில் கிடைக்கும் பிரதிபா பயோடெக் உயிரியல் கண்ட்ரோலர் இயற்கை உரங்களின் கலவை தொண்ணூறு முதல் நூறு வரை தனியாக வாங்க தேவையில்லை. அவ்னியில் ஏற்கனவே கிடைப்பதால் இந்த முறையில் தயாரிக்கப்படும் கலவை மாட்டு சாணத்தில் போட்டு மண்ணின் ஈரப்பதம் அதிகமாக இருக்கட்டும். தரையில் ஊற்றிய பிறகு உடனடியாக தண்ணீர் தெளிக்கவும். இதை தாமதிக்க வேண்டாம். இந்த வழியில் விதைப்பதற்கு முன்பே நிலத்தை தயார் செய்வதன் மூலம் மண்ணில் கரிம உரங்கள் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் உயிரி கட்டுப்படுத்திகளும் அதிகரிக்கப்படுகின்றன. நிலம் சிறுமணிகள் ஆக்சிஜனும் நன்றாக கிடைக்கிறது. எனவே நிலத்தை தயார் செய்வோம். விதைத்த பதினைந்து நாட்களுக்கு எந்தவித ரசாயன உரமும் தேவையில்லை. ஏனெனில் விதைகளின் உதவியால் தான் செடி பதினைந்து நாட்களுக்கு வளரும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். விதை பகுதிகளாக வளர்ந்து பச்சை நிறமாக மாறும். அதிலிருந்து வேர்கள் தரையை நோக்கி வளரும். ஆனால் பச்சை இலைகள் தோன்றும். அவை இலைகள் போல தோற்றமளிக்கின்றன. ஆனால் இவை இலைகள் அல்ல. அவர் முழுமையாக வெளியேறும் வரை மட்டுமே அதிலிருந்து உணவை எடுத்துக்கொள்கின்றன. இதற்கு முன் ஏன் இவ்வளவு ரசாயனம் சேர்த்தாலும் ஆலை ஏற்றுக்கொள்ளாது? செடி வளர்த்த பிறகு பதினைந்து நாட்களுக்கு பிறகுதான் வெளியிலிருந்து உணவை எடுக்க முடியும். இதை கருத்தில் கொள்ளுங்கள். அதனால்தான் பதினைந்து நாட்களுக்கு பிறகு நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம், யூரியா, டிஏபி மற்றும் எஸ்ஓபி ஆகியவற்றை சேர்க்கிறோம். அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது? உங்களிடம் ஏற்கனவே விவரங்கள் உள்ளன. நீங்கள் அதை மீண்டும் பார்க்கலாம். அதேபோல் கால்சியம், மாங்கனீஸ், கந்தகம் ஆகியவற்றின் வளர்ச்சி நிலையில் எப்படி பயன்படுத்த வேண்டும், பூக்கும் நிலையில் எப்படி பயன்படுத்த வேண்டும், காய்க்கும் நிலையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என பார்க்கலாம். இதேபோல் நுட்பமான உலோகங்கள். இந்த நுட்பமான உலோகங்கள் ஆறு வகைகளாகும். இவற்றின் கலவையை தயாரிப்பதன் மூலம் பத்து கிலோ வளர்ச்சியின் நிலை பூக்கும் நிலையிலும் இல்லையெனில் முதல் நிலையிலேயே பத்து கிலோ பயன்படுத்தலாம். இந்த அட்டவணையை மீண்டும் மீண்டும் பார்ப்பதன் மூலம் விவசாயி பற்றி ஒரு யோசனை கிடைக்கும். பதினாறு அடிப்படை கூறுகள், அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது, அவற்றின் முக்கியத்துவம் ஆகியவற்றை அறிந்து கொண்டால் போதும். இதன் மூலம் நீங்கள் விவசாயம் பற்றி பெரும்பாலான அறிவை பெற்று வருவீர்கள். ஏறக்குறைய உங்களுக்கு முழு அறிவு கிடைத்துவிட்டது. இப்படியும் புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் போதும். அதனால் செடியின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து இதனால் பூச்சிகள் வராது. வந்தாலும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை குறைந்த அளவில் தெளித்தால் கட்டுப்படுத்தலாம். ஆனால் இந்த பதினாறு அடிப்படை கூறுகளின் குறைபாடுகள் இருந்தால் நோய் தடுப்பு சக்தி குறைவாக இருக்கும். மேலும் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு பல பூச்சிக்கொல்லிகள் உபயோகிப்பதும் விலை உயர்ந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை உபயோகிப்பதும் பலன் தராது, பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இந்த பதினாறு அடிப்படை கூறுகள் முடிந்தவரை செடிகள் கிடைக்க செய்ய வேண்டும். இந்த பதினாறு அடிப்படை கூறுகளில் குளோரின் பற்றி நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியதில்லை. மீதமுள்ள பதினைந்து அடிப்படை கூறுகளை தாவரங்களுக்கு வழங்க வேண்டும். அதில் எந்த குறையும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த அட்டவணையில் தொண்ணூறு முதல் நூற்றி இருபது நாள் பயிர்களுக்கு இதை எவ்வாறு பயன்படுத்துவது என்றும், அதேபோல் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது நாட்கள் வரையிலான பயிர்களுக்கு எவ்வாறு பயன்படுத்துவது என்றும் ஒவ்வொரு நிலையிலும் இரண்டு முறை பயன்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் வளர்ச்சி நிலையிலும் கொடுக்க வேண்டும். பூக்கும் நிலையில் கூட பதினைந்து முதல் இருபது நாட்கள் இடைவெளியில் இரண்டாவது முறை கொடுக்க வேண்டும். அதேபோல் பழம் நிலையில் வழங்கப்பட்டுள்ளது. மொத்தமாக ஆறு முறை கொடுக்க வேண்டும் என்று சிலர் விவசாயிகள் சந்தேகிக்கின்றார்கள். அர்ஹார், கிராம், மூக் போன்ற நாடி வகைகள் அவை அனைத்தும் ஒரு முறை விதைக்கப்படுகின்றன. தனித்தனியாக வைக்க வாய்ப்பு இல்லை. இந்த நேரத்தில் மழை கூட பெய்யாது. அத்தகைய சூழ்நிலைகளில் என்ன செய்ய வேண்டும்? பயிறு வகை பயிர்கள் குறைந்த அளவில் கொடுத்து நல்லபடியாக செய்யலாம் என்று மீண்டும் மீண்டும் கேட்கப்படுகிறது. இந்த பயறு வகை பயிர்களுக்கு முதல் நிலையிலேயே இருபத்தி ஐந்து கிலோ யூரியா, இருபத்தி ஐந்து கிலோ டிஏபி, இருபத்தி ஐந்து கிலோ எஸ்ஓபி கொடுக்க வேண்டும். இருபத்தி ஐந்து கிலோ மெக்னீசியம் சல்பைட், இருபத்தி ஐந்து கிலோ கால்சியம் நைட்ரேட். இந்த ஐந்து வகையான ரசாயன உரங்கள் முதல் கட்டத்தில் இருபத்தி ஐந்து கிலோ அளவில் கொடுக்க வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஒரு ஏக்கரில் இந்த ஐந்து வகையான இருபத்தி ஐந்து கிலோ வீதம் ஒரு முறை கொடுக்க வேண்டும். பயிர் குறுகிய கால பயிர், எனவே மற்ற நேரங்களில் கொடுக்க வாய்ப்பில்லை. அதனால்தான் ஒரு முறை கொடுப்போம். ஆனால் இருபத்தி ஐந்து கிலோவுக்கு மேல் கொடுக்கக்கூடாது. இவ்வாறு முதல் நிலையிலேயே அவற்றை நிலத்தில் இடுவதன் மூலம் இந்த பயிர் எவ்வித குறையும் இன்றி நல்ல மகசூல் பெறும். அதாவது அந்த ஐந்து வகையான கொடுத்த பிறகும் இருபத்தி ஐந்து கிலோ என்ற விகிதத்தில் நுண்ணிய உலோகங்களின் கலவையை ஐந்து கிலோ சேர்க்க மறக்காதீர்கள். அதாவது பயிரில் உள்ள ஒட்டுமொத்த உரங்களின் மேலாண்மை மற்றும் அதை எவ்வாறு தயாரிப்பது மற்றும் அதை எவ்வாறு பயன்படுத்துவது, உணர்திறன் மற்றும் உயிரியல் கட்டுப்படுத்திகள், கரிம உரங்கள், ரசாயன உரங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றி முழுமையான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக இந்த அத்தியாயம் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நன்றி.